எல்லக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எல்லக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவளே.
ஏழைக்காரர் ஓரைய வந்தும் இறங்கிடுவாய் ஓகணநாயகனே சண்முகநாதன் ஓகணநாயகனே என்று சொல்ல அப்ப நங்க மதனிகள் ஏய் கட்டு நல்லா துயில வாழ்த்து கடைசிறக மேல் போட்டு மேல் போட்டு மேல் போட்டு நானே நாட்டிலே உடுத்து நல்லா துயில நெஞ்சு ஒரு சிறகே மேல் போட்டு மேல் போட்டு மேல் போட்டு துயிலாஞ்சி துயிலாஞ்சி தானை கட்டும் துயிலஞ்சு சீரகம் மேல் போட்டு உடுத்தும் துயிலஞ்சு ஒரு சிறகே.
ஆம். ஆமா. ஆ, ஆமாம். மேற்கோட்டை.
நங்க மதனிகள் அருக்காணி தங்கச்சியோட அரக்கத்திரு மாளிகை வருகிறாங்க.
ஆமாம். வருகிறார்கள்.
வந்தார்கள்.
அரக்கத்திரு மாளிகைக்கு வர அப்பா தங்காபுரவியானவர்கள் அலங்கார சாவடி போய் நீக்கிட்டாங்க.
அடடா. ஆமாம். நீக்கி விடுறாங்க.
அலங்கார சாவடியை நீக்கிட்டு, ஐயோ நங்க இந்த அறைக்குள்ள வாருங்க நங்க,
ஆமாம்.
பாருங்கிறாங்க
உங்களுக்கு
ஆயிரக்கணக்கான புடவைகள் இருக்குது.
இருக்கிறது.
ஆமாம்.
இந்த ஆயிரக்கணக்கான புடவைகளில ஆனா இளையாயிரம் புண்பட்ட துயிலானது இருக்குது.
அடடா. இருக்குதுங்க
இருக்கிறது.
உங்களுக்கு தேவையானது எடுத்து கட்டுங்க
நாங்க.
கட்டுங்க.
ஆமாம்.
என்று சொல்லி தங்கச்சி அப்பா அலங்கார சாவடியை நீக்கி விடுறாங்க.
ஆமா
ஆமாம்.
ஆமா.
அப்போ ஏண்டி ஓ என்ன தங்காய் வாரடி தங்காயாட்ட
ஓ ஏன் முனி ஏண்டி இழுத்தா கையோட அது வரைக்கும் கூட்டிட்டு வா. மயக்கிட்டு வந்து இப்படி இழுக்கிற அந்த கழுத்தெல்லாம் நசுங்குது.
ஐயே தங்காய் பாத்தியா ஏண்டி சொல்ற சாக்கெட் போட்டுருக்க சாக்கெட் இல்ல சாக்கெட் போற பத்தி இப்போ சம்பளம் தெரியுது.
ஓ ஆமா ஆமா
அந்த மாதிரி சாக்கெட் நம்மளுக்கு இருக்குமா?
ஆமா ஆமா
ஏன் தங்கா எங்களுக்கும் கிடைக்குமா சம்பளம் வச்சு சாக்கெட்டு?
நல்லா இருக்குது. 950 ரூபா கொடுத்தா தச்சுடுவாங்க.
எடுத்து கொடு, எடுத்து கொடு.
ஆமா.
நாங்கள் இந்த எல்லாம் வச்சு போடுறோம் என்ன சொல்ல.
போட்டுட்டு வாரோம்.
ஆ.
அப்ப நங்க முதலிகள் தானே அந்த பட்டை எடுத்து களைச்சு கட்டுறாங்க.
அடடே. ஆ.
ஆமா.
இதை கட்டலாமா?
ஏண்டி
ஆ.
இதை கட்டலாமா?
இதை வேணாலும் கட்டலாம்,
இதை கட்டலாம்
மேல
எதை வேணாலும் கட்டலாம்.
என்று சொல்ல
இருக்கிறத எடுத்துக்கட்ட. ஆம்.
ஆமா
பட்டை எடுத்து கட்டுறாங்க, பரணகை எடுத்து மாட்டுறாங்க,
ஆமாம்.
மாட்டுறாங்க,
மாட்டிக்கிறாங்க.
கீழே எடுத்து கட்டுறாங்க,
ஆ.
கட்டுறாங்க.
சிறுதை எடுத்து மாட்டுறாங்க.
ஆம்.
ஏண்டி பிறகு திருப்பு எங்கடி சன்னலை காணோம்?
கோட்டை விட்டுல
ஏண்டி இல்ல அப்புறம் இருக்குன்னு அங்க போய்
சன்னலை காணடியோ
டெய்லர் சரியில்லை.
மாத்திக்கலாம்.
எங்க போய்
போ மாத்திக்கல என்ன? ஆமா.
இப்படி எல்லாம் தானே நகரத்தை எடுத்து போட்டாங்க.
ஆமா.
ஆமாம்.
பட்டு பரணகையானதை மாட்டிட்டு ஏண்டி அக்கா
சரி. ஓ
ஓ,
அடியே அட எம்பளத பாரு எப்படி
ஓ
ஏண்டி உங்களது அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது.
இருக்குது. பச்சை கிளியாட்ட செவ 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 அழகா இருக்குதா?
இப்ப தாண்டி உன்னை மின்னாட பாக்கறக்கா நல்லா இருக்குது.
இன்னும் பரவாயில்ல பாரு.
ஆமா ஆமா. அட அதை விட அழகா இருக்குது.
சன்னல் மட்டும் இல்லை.
ஆமா ஆமா. அடி அதெல்லாம் அளவு தைச்சது. நம்மளுக்கு எடுக்கும் போது அந்த கல்ல இந்த மாதிரி அளவு கொடுக்கல.
கொடுக்கல.
ஆமா ஆமா.
விட்டுருந்தா ஓட்டை விட்டுருப்பாங்க.
ஏண்டி சரி இப்ப என்ன நம்மளோட ஆச்சு, நாம தான் டிசைன் டிசைன் தைச்சு போட்டா போதும்.
டெய்லரியே கூட்டிட்டு வந்து வச்சு தைச்சா போதும்.
ஆமா.
அதெல்லாம் வேண்டாண்டி.
ஏண்டி ஓ நீதானா?
ஏண்டி நான் எப்படி இருக்கிறேன்?
புகை நல்லா இருக்கு.
கல்யாணம் போச்சு.
ஏண்டி உன்னை பார்த்தா ஏய் உன்னை KR விஜயாலாட்டு இருக்குது உன்னை பார்த்தா.
ஓய் அடி சக்க ஆண்டி வண்டிக்கும் தக்க.
ஆமா.
ஏண்டி உன்னை பார்த்தா அப்படியே உன்னை பார்த்தா அப்படி இருக்குது.
அப்படி இருக்கு.
எப்படி மஞ்சளா தேவியாட்டு இருக்குதா
அருமையா இருக்குது.
பச்சை கிளியாட்ட செவ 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 செவன் இருக்கிற.
ஏன் கேக்குற?
கேக்குறேன்.
ஏண்டி நம்ம ரெண்டு பேர்த்த ஆண்டவன் ஏன் அழகா படைச்சாலும் தெரியும்.
ஓ ஆமா ஆமா.
அதுதான் தெரியல. அதை மட்டும் கண்டுபிடிச்சானா போதும்.
அப்படி இருக்கிறப்போ அப்படி என்று சொல்லி
ஆமா ஆமா.
அடடே.
இந்த பெண்கள் இருவரும் வேறும் அலங்காரமானது ஒண்ணு என்று அலங்கார சாவடியில்.
ஆமாம். சாவடியிலே.
அப்போ என் தங்கா உறவியானவர்கள் நங்கமார் வெளிப்பட்டு வரட்டு என்று சொல்லி
ஆம். அடடே. வரட்டும்.
ஆமா.
அந்த முன்னால உட்கார்ந்து இருக்கிறாங்க முன்சாவடிகளே அலங்கார சாவடிகளே.
ஆஹா.
அப்படி இருக்கா எங்க அண்ணமார் சாமிகள் தானே தங்காவுடைய அரண்மனைக்கு வந்தா அண்ணமார் சாமி உட்கார்ந்து ஆடுறதுக்காக தூரிகள் இருக்கு.
ஆமாம். அடடே. சரி. ஆம். பொண்ணு ஊஞ்சல்.
இப்படி இருக்கோ இதை கண்ட தங்கா உறவி ஐயோ தேங்காய்க்கு மூணு கண் இருப்பது போல தேவதை தாமரைக்கு மூணு மக்களாக பிறந்து என் வீமரும் காமரும் முன்னெடுக்க அண்ணன்மார் சாமிகள் தானே எங்களுக்கு இருந்திருந்தாங்கன்னா இந்த வளநாட்டு மாலை அண்ணன்மார் சாமிக்குத்தானே அம்மானைக்கு பொண்ணே வாழச்சு பொண்ணே வாழச்சு சாமி அந்த பொண்ணு வாழ தொட்டில் கட்டி பொண்ணு வாழ தொட்டில் கட்டி
ஆம். உரவி அண்ணா. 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 அண்ணா.
பொட்டி கட்டி பொண்ணு தொட்டி கட்டி
சாமி அந்த பொண்ணு வாழ தொட்டிலே பொண்ணு வாழ தொட்டிலே
தொட்டியில தொட்டியில
எம்மோராமி ஒன்னார் அண்ணஞ்சாஞ்சி இருந்த பொண்ணார் அண்ணஞ்சாஞ்சி இருந்தா
பொண்ணான தொட்டியில பொண்ணான தொட்டியில
பத்தினி எந்தங்காயம்
பொன்னார காஞ்சிரண்டா பொன்னார காஞ்சிரப்பா
சாமி அந்த பொண்ணேலாய தெரியும் பொண்ணேலாய தெரியும் அண்ணாருக்கு பொருட்காந்தம் பக்கேரியும் ஒரு காந்தம் பக்கேரியும்
பொன்னோடாயிட்டறியும் பொன்னோடாயிட்டறியும்
அமாலாய தெரியும் அமாலாய தெரியும்.
புதுக்காந்தம் பக்கறியும் புதுக்காந்தம் பக்கறியும்
எங்க பொன்னாரண்ணன் போய் மாறியோ பொன்னாரண்ணன் போய் மாறியோ
மாமா போய் வாரியோ
அண்ணா நானும் ஒன்னு லாயிட்டிருந்தேன் அண்ணா. ஐயோ நானும் ஒரு காந்தம் பக்கி அந்த ஒரு காந்தம் பக்கி வந்தேன்.
பொன்னாரண்ணா போய் மாறியோ பொன்னாரண்ணா போய் மாறியோ
அங்க போய் மாறியோ அங்க போய் மாறியோ.
அங்க பொன்னோடாயிட்ட அங்க புதுக்காந்தம் பக்காந்த புதகாந்தம் பக்காந்தம்.
ஐயோ என்னன்னா நான் அந்த வளநாட்டு மகளிர் உங்களுக்கு வேணும்னு சொல்லி
அண்ணா.
ஆமா
ஐயோ நான் அந்த தங்கோ வாழச்சு
புரவி அண்ணா.
எங்க அண்ணமார் சாமிகளுக்கு எனக்கு ஒரு தங்கோ வாழத்தொட்டில் கட்டி தங்கோ வாழத்தொட்டில் கட்டி
அண்ணா எங்க தங்க தொட்டி கட்டி அண்ணா உங்க தங்க தொட்டி கட்டி
எம்புரவி அண்ணா
அண்ணா.
ஐயோ இந்த தங்கோ வாழத்தொட்டிலே
புரவி அண்ணா.
என் முறவி எந்த தாரும் நஞ்சாஞ்சி இருந்தாம் தாரும் நஞ்சாஞ்சி இருந்தாம்.
அண்ணங்க தாறு மரணஞ்சாஞ்சி இருந்தா. அண்ணங்க தாறு மரணஞ்சாஞ்சி இருந்தா.
அண்ணா எனக்கு ஒரு தங்கோலாயிட்டேரி
உங்களுக்கு அண்ணா.
உங்களுக்கு எந்த ஒரு தானிக்காந்தோம்பக்கேரி தானிக்காந்தோம்பக்கேரி.
அண்ணா ஒரு தானிக்க தம்பக்கேரியே. உங்களுக்கு ஒரு தானிக்க தம்பக்கேரியே.
ஐயோ இந்த தாரோ அண்ணம் போய் மாறியோ அண்ணா நான் அந்த வளநாட்டில் இனிமேலே நான் ஒரு தங்கோலாயிட்டு இழந்தேன்.
எப்புறவி அண்ணர்களா. ஆமா.
அண்ணா அந்த தானிக்காந்தோம்பக்கு இறந்தேன் தானிக்காந்தோம்பக்கு இறந்தேன்
நான் ஒரு தானிக்க தம்பக்கீழந்தே. ஒரு தானிக்க தம்பக்கீழந்தே.
என்று லங்கா உறவை அழுது புலம்புகின்ற பொழுது நங்க மதுரைகள்
ஆமாம். சரி.
ஓ ஏமணி ஓ, என்னடி பிறக்குது?
அடியே, எனக்கு ஒண்ணு பிறக்குது.
ஏண்டி புருஷமார்களே வச்சு பழக்கம் பிறக்குதாம இவளுக்கு எங்க போய் பிறக்குதாம? எங்கடி போய் பிறக்குது?
அடியே, நம்மள கூட புள்ள குட்டியே பிறக்குது.
என்னண்டா அப்புறம் என்ன?
அதுதான் நம்மள குடும்பம் இல்லையே. செங்கால மேடத்து மாமன் எது கொடுத்தா கொடுத்துருப்பா கட்டியிருந்தா அது இல்லையே போச்சு, அது போன போயிட்டு போகுதுடி.
ஆமா.
யோசனை பிறக்குதுன்னு சொன்னேன்.
ஏண்டி அப்படி சொல்ல வேண்டியதானே? யோசனை பிறக்குதுன்னு பிறக்குதுங்கிறா. நானே व्यசனத்தோடு இருக்குது.
இனி போறத.
ஆமா.
இல்ல, அண்ணமார் சாமிகள் மாண்டு விட்டாங்கன்னு சொல்லி தங்கச்சி கூட போறவன்னு சொல்றா.
சொல்லி ஆமா
சட்டக்காயாட்ட ஒட்டிட்டு போறந்தவோ
ஆமா
ஆமாம்.
அவ வேற போயிட்டு போறா.
போகட்டும்.
நான் வேண்டி போகணும்.
ஏண்டி நாம் ஒரு காலம் போகக்கூடாது.
இது வரைக்கும் நாம கஷ்டப்பட்டு
ஆமா இருந்தோம்.
கஷ்டப்பட்டோம்.
கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆமா
ஆமா.
இனி அண்ணமார் போனோடனே நம்மளுக்கு வெடுக்கத்தை வளர்ப்புடி, வெடுக்கத்தை வளர்ப்பு.
ஆமா. ஆனா வெறுக்கத்தை வளர்ப்போம். ஆமா ஆமா
அதனால கொஞ்ச நாளைக்கு நாம இருந்தோம்னா, ஏய் அண்ணாமா தங்கச்சி தேடி போனா
ஓ.
ஆமா
தங்கச்சி அங்க முழக்கு ஓட்டுருவா.
ஆமா.
ஆமா.
அதெல்லாம் வேற முடிஞ்சு போனாங்கன்னா இனிமேல் நம்ம ராஜ்யம், இனிமேல் நம்ம ராஜ்யம் வளநாட்டுல என்ன சொல்லு.
ஆ ஆமடி ஆமடி. ஆமா ஆமா. ஆஹா.
அப்ப அங்க முதல் 22 பேர் இருந்தானே.
ஆமா.
அங்க சாத்தி கதவை அடைச்சார், தங்கம் பண்ண போட்டு அடைச்சார், இறுக்கி கதவை அடைச்சார்.
சரி. ஆமாம்.
ஈரம்மன்னே
ஓட்ட ராஜா.
தங்காயி பாடி பாடி போவர்க்கு பாழ் வந்தாலும் பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம், பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.